ஹலோ கைஸ், நான் Ashok Vengadesh. இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட சுதேசி இயக்கத்தை பற்றியும் சுதேசி நீராவி கப்பல் நிறுவனத்தை பற்றியும் தான் பேச போகிறேன். சுதேசி இயக்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சாவது வருஷம் பாலகங்காதர திலகர் வட இந்தியாவில் திறந்திருப்பாரு. இதோடைய நோக்கம் என்னன்னா, அந்நிய பொருட்களை புறக்கணிக்கணும், இந்திய பொருட்களை ஊக்குவிக்கணும். அதான் இதோடைய நோக்கம். மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்றாங்க, அந்நிய பொருட்களை வாங்காதீங்க, அந்நிய பொருட்களை புறக்கணிங்க, அந்நிய பொருட்களை வாங்காதீங்க, உள்நாட்டு பொருட்களை வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட போயிட்டு பிரச்சாரம் பண்றாங்க. அதுக்காக உண்டாக்கப்பட்டதா இந்த சுதேசி இயக்கம். இவங்களுடைய நோக்கம் என்னன்னா, ஆரம்ப காலகட்டத்துல வியாபாரம் செய்யறதுக்காக தான் ஆங்கிலேயர்கள் உள்ள வந்திருப்பாங்க, நம்ம இந்திய நாட்டுக்குள்ள உள்ள வந்திருப்பாங்க. இவங்களுடைய வியாபாரத்தை இங்க நலிவடைய செஞ்சுட்டா அவங்களை இங்க இருந்து அமிச்சிடலாம் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய நோக்கம். அதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சாவது வருஷம் சுதேசி இயக்கத்தை திறந்து அந்நிய பொருட்களை வாங்கக்கூடாது, இந்திய பொருட்களை மட்டும்தான் வாங்கணும் அப்படின்ற பிரச்சாரத்தை இந்தியா முழுக்க செய்யணுங்கிறதுக்காக இந்த சுதேசி இயக்கத்தை உருவாக்குறாங்க. இதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாவது வருஷம் வ உ சி நம்ம தமிழ்நாட்டுல சுதேசி நீராவி கப்பல் நிறுவனத்தை உருவாக்கி இருப்பாரு. இவரு இந்த நிறுவனத்தை தமிழ்நாட்டுல ஓபன் பண்ணதுக்கு என்ன காரணம்னா, ஆங்கிலேயர்களுடைய கப்பல் நிறுவனத்தை நலிவடை செய்யணுங்கிறதுக்காக. கப்பல் வாங்கி விடுறதுக்கு இவருக்கு பத்து லட்சம் ரூபாய் பணம் தேவைப்படுது. இவர்கிட்ட அந்த அளவுக்கு பணம் இல்லாதால ஒரு ஷேர் இருபத்தஞ்சு ரூபான்னு பிரிச்சு நாற்பதாயிரம் ஷேர்ஸ் உருவாக்கி இந்த ஷேர்ஸ் எடுத்துட்டு இந்தியா முழுக்க போய் நான் பிரிட்டிஷார்ஸ் எல்லாத்தையுமே விற்பனை செய்வாரு. ஷேர்ஸ் எல்லாத்தையுமே வித்து பத்து லட்ச ரூபா பணம் ரெடி பண்ணி ரெண்டு கப்பல் வாங்குவாரு. S S Lao, S S Galileo அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு கப்பலை ரஷ்யாட்ட இருந்து வாங்கி தூத்துக்குடியில இருந்து கொழும்புக்கு விடுவாரு. ஆங்கிலேயர்களுடைய வணிகம் நம்ம இந்தியால நலிவடைஞ்சு போறதுக்கு சுதேசி நீராவி கப்பல் நிறுவனமும் சுதேசி இயக்கமும் ஒரு முக்கியமான காரணமா இருந்திருக்குங்க.